பக்தர்கள் யாராயினும் அந்த கோவிலுக்கு வரலாம். ஆனாக்க அந்தந்த கோவில்களுடைய சம்பிரதாயங்களை சார்ந்து அந்தந்த கோயிலுக்கு வரலாம்னு இருக்கு. பல கோயில்களில் இஸ்லாமிய பெண்மணிகள் வர்றாங்க, இஸ்லாமியர்களும் வர்றாங்க. இஸ்லாம் பெண்மணிகள் குறிப்பாக நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது, ஏன்னா ஹிஜாப் அணிந்து வருகிறார்கள். ஆனால் இந்த மாதிரி ஹிஜாபு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி கிடையாது. ரெண்டு மூணு பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு குரல் கொடுக்குறாங்க. அவங்கள சுற்றி ஒரு அஞ்சு ஆறு போலீஸ்காரங்க அவங்க நிறுத்துகிறாங்க. கேட்டாக்க இவங்க கோயிலுக்குள்ளே ஓம் நமச்சிவாயான்னு குரல் கொடுத்தாங்க, அவங்கள கட்டுப்படுத்தணும்னு ஈஓ கோயிலுக்குள்ளே போலீஸை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ArasukaiyilAlayangal நிகழ்ச்சி வாயிலாக ShreeTV நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திரு கி நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். ShreeTV நேயர்கள் சார்பாக அவரை இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார். சார், தொடர்ந்து பல்வேறு செய்திகள் குறித்து விவாதித்து வருகிறோம். இப்போ இந்த கோவில்களில் பார்க்குறோம் அப்படின்னா நிறைய இந்த டிவி ஷூட்டிங்லாம் எடுக்கிறாங்க சார். சீரியல்ஸ் எல்லாம் அங்கே தான் ஷூட் பண்ணுறாங்க கோவில்களில். இதுக்கு ஹெச்ஆர்என்சியோட அனுமதி வாங்கிட்டு பண்ணுறாங்களா இல்லை அந்தந்த கோவில்களே அனுமதி கொடுக்கிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி முன் வச்சுறேன் சார். சமீப காலங்களில் பார்க்குறோம் பல மர்ம நபர்கள் கோவிலுக்கு போகிறதாகவும், அவர்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் கோவிலில் வந்து கோவிலினுடைய அந்த ஏரியா ஃபுல்லாக மொபைல் ஃபோனில் ஷூட் பண்ணுறதாகவும், இதை அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளிடமோ சொன்னால் கூட அவங்க பெருசாக கண்டுக்கல, கோவிலுக்கு எல்லாரும் வருவாங்க போவாங்க தானே அப்படிங்கக்கூடிய பதில்கள் தான் கிடைப்பதாகவும் தகவல் வருது சார். இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் உங்களுடைய பதில் என்ன சார்?
முதல்ல நம்ம இந்து கோயிலோட சிறப்பு என்னன்னாக்க, பக்தர்கள் யாராயினும் அந்த கோவிலுக்கு வரலாம். ஆனாக்க அந்தந்த கோவில்களுடைய சம்பிரதாயங்களை சார்ந்து அந்தந்த கோயிலுக்கு வரலாம்னு இருக்கு. நீங்கள் மர்ம நபர்கள்னு சொன்னீங்க, அது வீடியோ பார்த்தேன். சில ஹிஜாப் அணிந்த பெண்கள் வந்தாங்க அப்படிங்கிறாங்க. உண்மையை சொன்ன போனாக்க சூரியனார் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அங்கே நான் பார்த்துருக்கிறேன், பல ஹிஜாப் அணிந்த பெண்கள் அங்கே வழிபட வர்றாங்க. உண்மையான ஒரு ஸ்ரத்தை, ஒரு அங்கே இருக்கிற வழிபா அங்கே ஈடுபாடோட ஈடுபாடோட நம்பிக்கையோடு அங்கே வர்றாங்க.
நம்பிக்கையோடு, அந்த நம்பிக்கையோடு சார், அந்த
அந்த சம்ப் அந்த கோவில் சம்பிரதாயத்தில் அந்த நபர்களுக்கு உள்ள வர அனுமதி உண்டு. அதே மாதிரி ஐயப்பன் கோவில்களில் யார் வேணாலும் போகலாம், எந்த விதமான தடக இது எந்த விதமான இதுவும் கிடையாது மற்ற கோயில்கள் மாதிரி. ஆனாக்கா அந்த கோவில் சம்பிரதாயத்தை கடைபிடித்து அந்த கோயிலுக்கு போகலாம். இதுதான் நம்ம இந்து கோயில்களுடைய அடிப்படையான நம்பிக்கை. இப்போ சில கோவில்களில் சினிமா ஷூட்டிங் செய்கிறாங்க அப்படின்னாக்க அது கண்டிப்பாக அந்த சம்பிரதாயத்தை சார்ந்தது இல்லை. ஏன்னா அந்த ஷூட்டிங்கில் என்ன அவங்க வெளிப்படுத்துகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, இது H R N C அனுமதி கொடுக்கலாமா, அந்த கோவில் நிர்வாகம் அனுமதி கொடுக்கலாமான்னு. H R N C அனுமதி கொடுக்கறதுக்கு இந்த இது எந்த விதமான வாய்ப்பே கிடையாது. ஏன்னாக்க அவங்களுக்கு கோவில் அவங்க சொந்த சொத்து இல்லை. கோவில் வந்து அந்த கோவிலுடைய மூலவருடைய சொத்து. அந்த மூலவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவது அறங்காவலருடைய பொறுப்பு. அறங்காவலர் அந்த மாதிரி அனுமதி கொடுத்தாக்க அதை தட்டி கேட்கறதுக்கு கமிஷனர் இருக்கார். அதான் இதான் கட்டமைப்பு. அப்படி இருக்கும்போது H R N C அனுமதி கொடுக்கறதுங்கிற கொஷினே கிடையாது. சட்டத்தில் அந்த மா எந்த விதமான அதுக்கு இடமும் கிடையாது. ரெண்டாவது, அப்படி அறங்காவலர்களே அனுமதி கொடுத்தாக்க அது அந்த ஷூட்டிங் எங்கே நடக்கிறது, அந்த ஷூட்டிங்னால் அந்த ஸ்தலம் அந்த கோயில்களுக்கு என்ன அதுக்கு அதனால் என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். அது ஒன்றுமே இல்லாமல் ஒரு கமர்ஷியல் ரீதியாக ஒரு ஷூட்டிங் நடந்தாக்க அதை கண்டிப்பாக தடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. மாற்று மதத்தினர் வரலாமா? அந்தந்த கோயில் சம்பிரதாயத்தை பொறுத்திருக்கு. அந்தந்த சம்பிரதாயங்களை அங்கே நிறைவேற்றுவதற்கு அங்கே அறங்காவலர்கள் இருக்கின்றார்கள். அது இருக்கின்றார், இருக்கணும்.
இருக்கணும்.
ஆனால் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு கபாலீஸ்வரர் கோவில் அறங்காவலர் அந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கணும். அதுவும் பூந்தமல்லி முதலியார்கள் சம்பிரதாயம் தான் அங்கே கோயில் நிர்வாகம் பல வருஷமாக. ஏன்னா முதல்ல இருந்த கபாலீஸ்வரர் கோவில் இடித்த பிறகு நம்ம வெளிநாட்டவர்கள் வந்து கடற்கரை ஓரமாக இருந்த கபாலீஸ்வரர் கோயில் இடித்த பிறகு பல நூற்றாண்டு ஆண்டு காலத்துக்கு பிறகு இப்போ இருக்கிற இடத்துல கோவிலை கட்டி அந்த கோவிலுக்கு நிதி ஏ நிதியெல்லாம் சேகரித்து அந்த கோவிலை கட்டி அந்த கோவிலை வழிபாடு நடத்தி வந்தவர்கள் பூந்தமல்லி முதலியார்கள். அவர்கள் தான் அறங்காவலராக இருக்கணும் அந்த கோவிலுக்கு. அதே மாதிரி எல்லா கோயிலுமே அந்தந்த ஜாதியினர் பல காலமாக அந்த கோயிலை சார்ந்து இருந்திருக்கிறார்கள். அந்த சம்பிரதாயத்தை கடைபிடிக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை.
இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி சூரியனார் கோவிலில் பலர் வந்து ஹிஜாப் அணிந்து வருகிறார், நம்பிக்கையோடு வந்துட்டு போகிறாங்க. அது அந்த கோவில் சம்பிரதாயம் அனுமதிக்குது அப்படின்னு சொல்லிடுறோம் சார். பொதுவாகவே நம்ம கோவில்களின் வெளியில் வந்து போர்டே வச்சுருக்கோம் இல்லையா சார், மாற்று மதத்தவர் இது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் வரலாம், அதுக்கு மேலே வர முடியாது அப்படிங்கிறோம். இப்போது செங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய குமரக்கோட்டம் கோவிலில் பார்த்தா கூட இஸ்லாமியர்கள் அதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி தான் அதை பார்த்துட்டு அங்கேயும் நிறைய இஸ்லாமியர்கள் வருவதாக தகவல் இருக்குது சார். இது ந ஆரோக்கியமானது தானா, இது நல்லது தானா, இப்படி அனுமதிக்கலாமா அப்படின்னு?
இதே ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஷின். இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி பல கோயில்களில் இஸ்லாமிய பெண்மணிகள் வர்றாங்க, இஸ்லாமியர்களும் வர்றாங்க. இஸ்லாம் பெண்மணிகள் குறிப்பாக நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது, ஏன்னா ஹிஜாப் அணிந்து வருகிறார்கள்.
அணிந்து வருகிறார்.
ஆனால் இந்த மாதிரி ஹிஜாபு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி கிடையாது. இப்போ தான் இருபத்தஞ்சி வருஷமாக தான் ஹிஜாபே வந்திருக்கு. அதுவும் இந்த சவுதி அரேபியாவில் வஹாபிசம் அப்படிங்கிற ஏற்றுமதி நடந்த பிறகு வந்திருக்கு. இருந்தாலும் இது என்ன சுற்றி காட்டுறது அப்படின்னாக்க, இப்போ இருக்கிற முஸ்லீம்கள் சகோதரர்கள் சகோதரி எல்லாருமே பழங்காலத்தில் வற்புறுத்தியோ அல்லது அவங்க மனம் ஏற்றோ மதம் மாறியவர்கள் தான். அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ஈர்ப்பு ஒரு கோயிலை சார்ந்து இருக்கிறது ஒரு சாதாரண நேச்சுரல் தான். அந்த ஈர்ப்பில் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாக்கா யார் வரணும் யார் வரக்கூடாது அப்படிங்கிறது அந்த சம்பிரதாயங்கள் சேர்ந்த நடைமுறைகள் தான் அனுமதி செய்யணும். சில கோயில்கள் மாற்று மதர்கள் அனுமதி இல்லைனாக்கா அந்த சம்பிரதாயத்தை சார்ந்த அது ஒரு கருத்து, அதைத்தான் நம்ம கடைபிடிக்கணும்.
கடைபிடிச்சாகணும் சார். ஏன்னா இப்போ இது கூட இப்போ கேமரா வந்து மொபைல் கொண்டு வந்து மொபைல் முழுக்க கோவிலை வந்து படம் பிடித்ததாக அவர் யாருன்னு கம்ப்ளைண்ட் சொல்லியுமே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலைங்கிற மாதிரி எல்லாமுமே குற்றங்கள் வந்தது இங்கே மயிலாப்பூர் கோவிலில்.
இதை வந்து இது வந்து எப்படி பார்க்கணும்னாக்க, அதே கோவிலில் அதே காலகட்டத்தில், இதுவும் போன வாரமோ அதுக்கு முந்தின வாரமோ இன்னொரு வீடியோவும் வெளி வந்தது. அதில் வந்து ரெண்டு மூணு பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு குரல் கொடுக்குறாங்க.
சிவாயா
அவங்கள சுற்றி ஒரு அஞ்சு ஆறு போலீஸ்காரங்க அவங்க நிறுத்துகிறாங்க. கேட்டாக்க இவங்க கோயிலுக்குள்ளே ஓம் நமச்சிவாயான்னு குரல் கொடுத்தாங்க, அவங்கள கட்டுப்படுத்தணும்னு ஈஓ கோயிலுக்குள்ளே போலீஸை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது இதை பற்றி?
கோவில்களில் இந்த போன்ற அந்த அந்த கோவில் சார்ந்த கோஷங்களை எழுப்புவதோ அந்த மந்திரத்தை உச்சரிப்பதோ அது அது எப்படிப்பா
அது வந்து நிகழ்ச்சியை பார்க்குற பார்வையாளர்கள் தான் முடிவு பண்ணோம்.
என்ன எனக்கு
கோவில் கபாலீஸ்வரர் சிவன் கோவிலில் ஓம் நமச்சிவாயான்னு சொல்ல அனுமதி உண்டா கிடையாதா?
நமச்சிவாய சொல்வது
அப்படி சொன்னாக்க அந்த கோவில்களில் எந்த விதமான இல்லீகல்னு சொல்லலாம், எந்த விதமான சட்டம் அனுமதி இல்லாமல் செயல்படுகிற ஈஓ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் ஏற்று அந்த கோவிலுக்குள்ளே காவலர்கள் வரலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்வையாளர்கள் முடிவு செய்யட்டும்.
காவல்துறை நம்ம நேயர்கள் தான் அதை முடிவு பண்ணணும். ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி கூட மயிலாப்பூர் கோவிலில் அந்த முன் கதவில் வந்து தீ பற்றியது, அதை வைத்தவர் யார் அப்படின்னு ப கண்டுபிடிக்கும் போது அந்த கேமராவே வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது கோவிலுக்குள் நமச்சிவாய கோஷம் எழுப்பப்பட்ட போது காவலர்களை வைத்து அவர்கள் வந்து புறம் தள்ளப்பட்டிருக்கிறாங்க, அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. இது ரெண்டையுமே நேயர்கள் பார்வைக்கே நம்ம வச்சிடறோம். நேயர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.